தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நம்முடைய வேத வாசிப்பு தியானத்துக்கும் ஆதாரமாக சங்கீதம் 62வது அதிகாரம். இந்த 62வது அதிகாரத்தில் மொத்தம் 12 வசனங்கள் இருக்கிறது. 2வது வசனத்திலையும் 6வது வசனத்திலையும் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை, அங்கே ஒரு உறுதியை அங்கே சொல்லியிருக்கிறது. சங்கீதக்காரன் ஆகிய தாவீது இதை சொல்லுகிறார். நாம் அசைக்கப்படுவதில்லை. எதன் நிமித்தம்? ஆண்டவர் நம்முடைய கன்மலை, நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய உயர்ந்த அடைக்கலம், இப்படியெல்லாம் இருக்கும்போது நாம் அசைக்கப்படவே முடியாது. அவர் நமக்கு கன்மலையும் கோட்டையும் ரட்சிப்புமாய் இருப்பதற்கு நாம் அவரை சார்ந்து இருக்க வேண்டும். இந்த அதிகாரத்தில் 1வது வசனத்தில், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். தாவீது விவரமாக சொல்லுகிறார். தாவீது பார்த்தீங்கன்னா தேவனே சாட்சி கொடுக்கிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று. தாவீது தான் தேவனே நோக்கி அங்கே அமர்ந்து இருந்தார். அவருடைய ஆத்துமா அவரையே நோக்கி கொண்டிருந்தது. அவராலே ரட்சிப்பு கிடைக்கும் என்று ஆவலோடு காத்திருந்தார். இப்படி ஆண்டவரையே நாமும் சார்ந்திருந்தால் அவர் நம்முடைய கன்மலை. கன்மலை என்று சொல்லும் பொழுது மறைமுகமாக அது கிறிஸ்துவை வெளிப்படுத்தினாலும் ஒரு கன்மலையாகிய ஒரு பாறை, ஒரு கடினமானது, அது ஒரு உறுதியை எடுத்து காட்டுகிறது. அவரே நமக்கு கன்மலையாக இருக்கிறார். அந்த கன்மலையின் மேல் நாம் இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய ஒரு புயல், எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அசைக்க முடியாது. சாத்தானால் ஏற்படுகிற எந்த ஒரு மோசமும் ஏற்படாது. 5வது வசனத்தில் கூட, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கிறது. தேவனுடைய சித்தம் தான் ரெண்டாவது. அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று அநேகர் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய சித்தம்னு ஒன்று இருக்கிறது. தாவீது தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவருக்காக அங்கே காத்து கொண்டிருந்ததை நாம் பார்க்கலாம். நான் நம்புகிறது அவராலே வரும் என்று அங்கே சொல்கிறார். அந்த தாவீது தான் சொல்கிறார், அவரே என் கன்மலையும் என் கோட்டையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆய் இருக்கிறார்.
இப்படி அவர் என்னோடு இருக்கும் பொழுது நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று அங்கே சொல்கிறார். அது மட்டும் கிடையாது, அவருக்கு கிடைக்கிறது எல்லாமே பரலோகத்திலிருந்து தான் கிடைக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். 7வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. ரட்சிப்பு என்று சொன்னால் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவர்கள். ரட்சிப்பு என்று சொன்னால் அதனுள்ளே நான் இவ்விதமாக சொல்லுவேன், ரெண்டு அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று விடுதலை, இன்னொன்று வந்து காப்பாற்றுதல். 40வது சங்கீதத்தில் அங்கே ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். காப்பாற்றுதல் என்று சொல்லும் பொழுது அந்த பயங்கரமான படுகுழியாகிய நரகத்திலிருந்து, உளையான சேறு என்று அங்கே சொல்லியிருக்கிறது. பயங்கரமான இந்த பொல்லாங்கு நிறைந்த இந்த பாவத்திலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். அதாவது வந்து சாத்தாண்டத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார், நம்மை விடுவித்திருக்கிறார். அதுதான் அந்த ரட்சிப்பு, அந்த பாதுகாப்பு, அந்த விடுதலை வந்து ஆண்டவர் என்று தாவீது சொல்லுகிறார். நமக்கும் அதேதான். என் மகிமை என்று சொல்லுகிறது. மகிமை என்று சொல்லும் பொழுது நம்முடைய புகழ், அதாவது வந்து தேவன் தான் இப்படிப்பட்ட ஒரு மகிமையை நமக்கு கொடுக்கிறவர், தம்மை மேன்மைப்படுத்துகிறவர், மற்றவர்களுக்கு முன்பாக தன்னை உயர்த்தி தேவன் வந்து புழுதியிலிருந்து தூக்குகிறவராக இருக்கிறார் என்று அங்கே சொல்லியிருக்கிறது. சிறைச்சாலையிலிருந்து அரசாள வருவான்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறது. மேன்மையான ஸ்தானத்தில் மாற்றுறது ஆண்டவர் தான். எப்படி என்று சொன்னால், நாம் அவரை மேன்மைப்படுத்தினால் அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். அதுதான். இப்பொழுது நாம் அசைக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய கிருபையினால ஜீவிப்பது ஒன்று. அடுத்தபடியாக அவரே நம்முடைய கன்மலையும் கோட்டையும் ரட்சிப்பும் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கும் பொழுது நம்மை யாரும் அசைக்க முடியாது. சாத்தான் எப்பொழுது விழுங்கலாம் என்று ஒரு கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி திரிகிறான். அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் வெட்கப்பட்டு தான் ஓடுவான். ஆனால் மனுஷிகமாக இருக்கிற நம்மளால் முடியாது. ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது, ஆண்டவரை சார்ந்து நாம் இருக்கும் பொழுது நாம் அசைக்கப்படாமல் உறுதியாயிருப்போம். இதுதான் இன்றைய வேத வாசிப்பும் தியானமும். இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்களும் இப்படி ஆண்டவரையே சார்ந்து இருங்கள். அப்பொழுது உங்களையும் யாராலும் அசைக்கப்பட முடியாமல் உயர்ந்த அடைக்கலமாக இருப்பீர்கள், உறுதியாயிருப்பீர்கள். தேவன் தாமே இதை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக.